பாசம் மாதிரி கருத்து. அதே சமயம் தில்லைன்னா என்னது, எப்படி இருக்கும்? தில்லை எப்படி இருக்கும்? ஜோதி ஸ்வரூபமா இருக்கும் இல்லையா? அது போல நல்ல ஒளிமயமா. அதுக்கு அடுத்தால அவரோட திருநீர் மாதிரி வெண்மையா. அப்புறம் திருவடி தாமரைகளை பற்றி பேசும்போது திருவடியை எவ்வளோ நேரம் பேசலாம்? என்ன இருக்குது திருவடியை பற்றி பேசுறதுக்கு?
திருவடியை பத்தி பேசிட்டே இருக்கலாம் அப்படின்னால அவங்களுடைய கண்கள் நீளமா
அந்த பேச்சு எப்படி நீளமாக இருக்குமோ அது மாதிரி அந்த தலைவியோட கண்கள் நீளமாக இருக்கும். திருவடியை பற்றி யாராவது பாடியிருக்காங்களா?
நீள நீள
அது இல்லை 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 திருவடி
இணையார் திருவடி எந்தலைமேல்
நீள நினைந்தடியேன் உம்மை நித்தலும் கைதொழுகேன் வாழென்ன கண்பலோடு வாடியும் கோழில் என்ன கொண்டையும்.
அது
நீள நினைதல் அப்படிங்கிறது அதுல வருது. திருவடியை பற்றி
இணைய திருவடி இணையார் திருவடி எந்தலைமேல்.
திருத்தொண்ட திருவடி நினைந்தது அடியார்
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலும் துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். வேற ஆ வேற அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி. அரவணையான்னா யாரு? சாமியா? அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி. அரவணையான் பெருமாள். அற அரவு அதாவது பாம்பை வந்து படுக்கையா வச்சு படுத்திருக்கிறது யாரு? பெருமாள். அவர் யாரை சிந்திச்சுக்கிட்டே இருக்காரா? சுவாமிய. அருமறையான் சென்னிக்கு அணியாம் அடி. அருமறையான்னா யாரு? பிரம்மா. சரவணத்தான் கைதொழுது சாரும் அடி. சரவணத்தான்னா யாரு? முருகர். முருகர் யாரை வணங்குறாரு? சார்ந்தார்க்கெல்லாம் அப்படி வரும் அந்த இது. அணியனவும் சேயனவும் அல்ல அடி சொல்லிட்டே போகலாம். அது அவ்வளவு அழகா இருக்கும். எத்தனை பாட்டு அதுல? அரவணையான் வந்து எத்தனை பாட்டு? நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அது எத்தனை பாட்டுங்கிறதும் அதில் என்ன சொல்லியிருக்கோம் தொகுத்து எழுதிட்டு வாங்க ஒரு கட்டுற மாதிரி. யாரெல்லாம் அந்த திருவடியை தொழுதாங்கன்னு அதில் சொல்லியிருக்குன்னு தொகுத்து ஒரு கட்டுற மாதிரி எழுதிட்டு வாங்க. சரியா? பாட்டோட ஆரம்பம் முதல் பாட்டோட அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி. சரி, அரவணையான் ஆரம்பிக்கிற பதிகம் திருநாவுக்கரசு சுவாமிகளோடது. அவர் அதில் அழகாக எடுத்து சொல்லியிருப்பார். ஆறாம் திருமுறை. சரியா? சரி சரி, அது முடிஞ்ச அடுத்த பாட்டும் பிரபலமான பாட்டு. காரணி கற்பகம் கற்றவர் நற்றுணை பாணருக்கல் சீரணி சிந்தாமணி அணி தில்லை சிவனடிக்கு தாரணி கொன்றையன் தக்கோர் தம் சங்கநிதி விதிசேர் ஊருணி உற்றவர்க்கு ஊரன் மற்ற யாவர்க்கும் ஊதியமே. சரியா? அதுக்கு உங்களுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்குன்னு பாருங்க.
அந்த திருநோக்கு இன்பச் சேதனம் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? இந்த இதுக்கு முந்தின பாட்டில் சுவாமியுடைய திருநோக்கு நம்ம மேலே படணும்னா நம்ம என்ன செய்யணும்? கோயிலுக்கு போகணும். வேற யாராவது சொல்லியிருக்காங்களா சுவாமி நீங்கள் அவரை பார்க்க போனால் அவர் இப்போ இதில் வருது இல்லை திருநோக்கு இருக்கு இல்லையா, அது நம்ம மேலே படுங்கிறது யாராவது பாடியிருக்காங்களா?
நாமஜபம் நாமஜபம்
ம் அத்தா உன் அடியேனே அன்பால் ஆர்த்தாய், ஆ அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய், எத்தனையும் அரிய நீ எளியானாய், என்னை ஆண்டு ஏன்று கொண்டாய், பித்தனேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் என்றோ. நம்ம செய்கிற அவ்வளோ தப்பையும் தினந்தோறும் சாமி என்ன செஞ்சிட்டு இருக்காரு? நம்ம டிவி பார்த்தாலும் பேசாமல் இருக்கார், நம்ம ஃபோன் பார்த்தாலும் பேசாமல் இருக்கார், ஃபோன் பேசினாலும் பேசாமல் இருக்கார், ஊர் சுற்றினாலும் பேசாமல் இருக்கார். இருக்காரா இல்லையா?
அவருக்கு என்ன மேடம், ஒரே இதுன்னா ஒரு பிறவி.
இத்தனையும் எம்பரமோ ஐயா ஐயா எம்பெருமான் திருக்கருணை இருந்தவன். அந்த பாட்டு முக்கியமான பாட்டு. பஞ்சபுராணம் படிக்கும்போது படித்து பழகுங்க, அல்லது தினந்தோறும் அந்த பாட்டை படித்து பழகு. அவருடைய அருள் நோக்கு வந்து நான் திருநோக்கு அருள் நோக்கு ரெண்டும் ஒன்று தான். இந்த பாட்டில் திருநோக்கு ஆறுதாம்மா. அத்தா உன் அடியேனே திருநல்லூர்னு நினைக்கிறேன். என்னம்மா திருநல்லூரோ?
கிளாஸ்ல போட்டு விட்டேன்.
திருநல்லூரா இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்து
போன வாரம்
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில்
பாருங்க.
கிளாஸ்ல போட்டு விட்டேன்.
போட்டுவிட்டீங்களே
வாட்ஸ்அப்ல போட்டு விட்டேன். போன வாரம் கிளாஸ்ல பதியம் சொல்லி போட்டு விட்டேன்.
ஆ அத்தா உன் அடியேனே அன்பால் ஆத்தாய் போன போன கிளாஸில் போட்டுட்டு வீட்டில் போய் ஃபோனை எடுத்து பாருங்க.
இன்னைக்கு நிறைய திரும்ப சொன்னீங்களேப்பா, அந்த இதில் போ.
ம் ம் சரி, இப்போ இந்த காரணி கற்பகத்தை பார்க்கலாம். சரியா? அந்த பாட்டுக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா, சரியா,
ஆறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு
ஆறு தொண்ணூத்தஞ்சு எட்டு. சரியா? சரி, அதுக்குமா அத்தாவும் அடியேனை பாட்டுக்கு சொல்கிறேன்.
அதுதான் ஆறு தொண்ணூத்தஞ்சு.
ஆறு தொண்ணூத்தஞ்சு எட்டு. சரி, சுவாமி என்ன என்ன கைமாறு வேண்டாம கொடுக்கறதுனால காரோடு ஒப்பார். விரும்பியற்றை கொடுப்பதனால விரும்பியதை எது தரும்? கற்பகம். கற்பகத்தோடு ஒப்பார். நினைத்ததெல்லாம் கொடுக்கறதுனால சிந்தாமணி. சரியா? அதாவது கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி, இது எல்லாம் விரும்புகிறத, நினைச்சதை, கேட்டதை. விரும்புகிறத கொடுக்கறது எது? கற்ப விருட்சம். நினைச்சதை கொடுக்கறது சிந்தாமணி. கேட்டதை கொடுக்கறது காமதேனு. சரியா? ஆனால் இதில் காமதேனு சொல்லலை, மற்ற ரெண்டையும் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இந்த தில்லைக்கண் விளங்கக்கூடிய கூத்த பெருமானோட திருவடிக்கு குஞ்சித பாதம்ங்கிறது எது?
எந்த எந்த பாதம்? தூக்கிய திருவடி, குஞ்சித பாதம். எந்த பாதம்? யோசனையா டவுட்? கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, சந்தேகம் இல்லைல்ல? ஆ, இடப்பாதம். சரியா? சுவாமியுடைய இடக்கரம் என்ன செய்து? யார் சொன்னா? பாதத்தை காட்டுதுன்னு யார் சொன்னா? கணேஸ்வரியா? ஆ, வெயிலாச்சு. இந்த இடது கரம் வந்து நீங்க வந்து சேர வேண்டிய இடம் எது? குஞ்சித பாதம் அப்படிங்கிறத அப்படி அழகா காட்டும். சரியா? அதனால பொதுவா அந்த மதுரையில மட்டும்தானே கால் மாதிரி ஆடுவார், ஆலங்காட்டில் காலை தூக்கி ஆடுவார், மற்றபடி இதே தானே அப்படிங்கல நமக்கு அது புரியும். சரியா? சரி, அப்போ விதியோடும் ஒப்பார் இல்லையா? நிதியோடும் ஒப்பார். நிதிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா? செல்வம் வேணும்னா யாரை கும்பிடணும்? லட்சுமி தானே, குபேர குபேரன் தானே.
குபேரனே சாமி சங்கநிதி பதுமநிதி ரெண்டு சாமி.
சர்வ ஐஸ்வர்ய
ஐஸ்வர்யம் சங்கரை கொடுக்கிறது சாமி.
குபேரனுக்கும் சங்க நிதியும் கொடுக்கறது சாமியா?
பதுமநிதி.
மெசேஜ் போட்டு கேட்டுருவோமா, நீங்கள் தான் கொடுக்கீங்களான்ட்டு? சரி,
சர்வ ஐஸ்வர்ய
செல்வம் செல்வம் கலையேற்றும் செல்வம் செல்வம்
ஐஸ்வர்ய ஈஸ்வரர்
செல்வன் கழலு.
செல்வமே.
தலைவேற்று செல்வம் செல்வம்.
சரி, எந்த செல்வன்? எந்த செல்வன்?
ஐஸ்வர்ய ஐஸ்வர்ய ஈஸ்வரர்.
திருச்சிற்றம்பலமேய செல்வன், சேர்த்து சொல்லணும். திருச்சிற்றம்பலமேய செல்வன் களலேத்தும் செல்வம் செல்வன். அதே மாதிரி திருச்சிற்றம்பலமேய இறைவன் களலேத்தும் இன்பம்
இன்பமே.
அறம்பொருள் இன்பம் வீடுல ரெண்டு அதிலே வந்துடுது. திருச்சிற்றம்பலத்திலே கிடைச்சிருது. பொருளும் கிடைச்சிருது, இன்பமும் கிடைச்சிருது. அறம் எங்கே கிடைக்குன்னு தேடுங்க, வீடு எங்கே கிடைக்குன்னு தேடுங்க. தேடி கண்டு கொண்டேன்.
திருமால் தேடனா தேடனா
தேடணும், தேடல் இருந்தால் கிடைக்கும். சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் அப்படின்னு வேதம் அவரை போற்றுகிறது. சுவாமிக்கு ஐஸ்வர்யேஸ்வரர்னு ஒரு பேர். என்ன பேரு? ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமகன். தினம் மூணு தடவை சொன்னா போதும். உட்காந்துருந்து மணிக்கணக்காக அஷ்டோத்திரம், திரிசதி, சஹஸ்ரநாமம்லாம் லட்சுமிக்கு குபேரனுக்கெல்லாம் பண்ண வேண்டாம். ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக மூணே தடவை சொன்னால் போதும். சுவாமிக்கு மூணு பூ போட்டுருங்க. தானா விதிப்படி நமக்கு வர வேண்டிய செல்வம் பூரா என்ன செஞ்சிடும்? தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நிதியோடு ஒப்பார். விதி, விதியை யார் நமக்கு தலையெழுத்தை யார் எழுதுறா? தலையெழுத்து மாறுமா மாறாதா? மாறும்னு எங்க வந்திருக்கு?
இந்திய தலைமையில் வேல்பட்ட
வேல்பட்டா
மாறுறது தலை.
கால் பட்டு. சரியா? திருவடி பட்டாச்சுன்னா தலை எடுத்து மாறும். அது முருகனுக்கு. சிவபெருமானுக்கு விதியை மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? எப்படி மாற்றுவாரு? ஆ, மார்க்கண்டேயருக்கு மாற்றினாரு. எப்படி மாற்றினாரு? அது மாதிரி வேற என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்க. அறுபத்தி நாலு திருவிளையாடல் பாண்டிய நாட்டுக்காரங்களா இருக்கும். இப்போ அறுபத்தி நாலு திருவிளையாடல் சொல்லணும்னா ஆளுக்கு ரெண்டு என்ன செய்யணும்? தலைப்பு சொல்ல தெரியணும், அப்புறம் கதை சொல்ல தெரியணும். சொல்லிடலாமா? சொல்லிடலாமா? கஷ்டம், ஆனால் தெரிஞ்சிருக்கணும். நம்ம வயசு எத்தனை? அபவ் சிக்ஸ்டி யாரெல்லாம் அறுபதுக்கு மேற்பட்டவங்கெல்லாம் கை தூக்குங்க. அப்போ கண்டிப்பாக தெரிஞ்சிருந்துருக்கணும். சரியா? அறுபத்தி நாலு திருவிளையாடல் அப்போ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது கீழே சரி ஐயப்போ அந்த அதை எட்டு எட்டு அறுபது வருஷத்தை எட்டு எட்டு விடலாம். சரியா? அதனால அடுத்த மாதம் வர்றதுக்குள்ள பாண்டிய நாட்டில் அறுபத்தி நாலு திருவிளையாடல் என்ன நடந்ததுன்னு தெரியணும். வேற எங்கே திருவிளையாடல் நடந்திருக்கு? யார் சொன்னது? கரோலி, பலத்த கரோலி. திருவாரூர்ல எத்தனை திருவிளையாடல்? கரோலி முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஒரு நாளைக்கு ஒரு திருவிளையாடல். தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சிருக்கணும். சோழ நாட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திருவிளையாடல் இருக்கு. பாண்டிய நாட்டில் அறுபத்தி நாலு திருவிழா. அது அல்லாமல் இரநூத்தி எழுபத்தாறு பாடல் பெற்ற தலத்தோட வரலாறு படிச்சிங்கன்னா அந்தந்த ஊரில் என்னென்ன திருவிளையாடல் பண்ணினாருன்னு வரும். சேர்த்துடலாமா எல்லாத்தையும்? நோட்டு போட்டு எழுதுங்க. தலைப்பை பூரா முதல்ல குறிச்சிக்கோங்க. சுவாமி என்னெல்லாம் பண்ணுவார், அவருக்கு என்னெல்லாம் சாத்தியம், அவருக்கு என்ன சாத்தியம்,
சக்தி இல்லை.
சுவாமிக்கு எதுமா சாத்தியம், சுவாமிக்கு எது சாத்தியம்?
எல்லாமே சாத்தியம்.
அவருக்கு சாத்தியம் இல்லாததே கிடையாது, எல்லாமே சாத்தியம்.
சாத்தியம்.
அதுக்கு நீங்க இந்த அளவுக்கு நீங்க டீப்பா சாமியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீங்க திருமுறையை படிச்சு வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரியா? எனக்கு தேட பிடிக்கும். உட்காந்துருந்து ஒரு தொழில் மாதிரி புக்கில் ஒவ்வொரு புக்கிலையா என்ன சொல்லியிருக்குன்னு தேடிக்கிட்டே உட்காந்துருப்பேன். என் வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மாதிரியே இருக்காது, அது அது பாட்டுக்கு கிடக்கும் போட்டது போட்டபடி. ஆனால் எனக்கு வந்து என்னோடய உலகமே புஸ்தகங்கள் தான். என்னை சுற்றி எப்போதும் இந்த நூல்களை வச்சு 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 அப்படி எடுத்தால் தான் எல்லா இடத்துலையும் நல்லா சொல்ல முடியும். சரிதானே? சரி. அதனால விதியாகவும் இருக்கிறார், நிதியாகவும் இருக்கிறார். சரியா? அப்புறம் ஊருணியாகவும் இருக்கிறார். அப்புறம் நமக்கு பயன் எல்லாம் நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பயனாகவும் பெரும் பயனாகவும் யார் தான் இருக்கா?
சுவாமி.
சுவாமி தான். பெரும் பயன்னா பேரின்பம், முக்தி. சரியா? எல்லாமாகவும் சாமி தான் இருக்காரு. சரியா? சரி, அதனால அந்த தோழிக்கு உனக்கு இந்த மாதிரி புலவியெல்லாம் உனக்கு தேவையில்லைம்மா, நீ சுவாமியை நினச்சி வழிபட்டா போதும், தேவையில்லாமல் நீ இந்த மாதிரி அமளியிலெல்லாம் சிக்காத அப்படின்னு சொல்லி அழகா தோழி வந்து ஆற்றுப்படுத்துகிறா அப்படிங்கிறது அந்த பாடல். அவ்வளோதானா? நீ இருக்கா? ஆக இப்போ எட்டாம் திருமுறையை முடிச்சாச்சு. அடுத்து எத்தனாவது? அந்த பத்தை வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு திருமந்திரபுரம் வரிசையாக எடுத்து விட்டுருந்தேன். அதில் நாலு பாட்டு தானே இருக்குது. இப்போ ஒன்பதாம் திருமுறைக்கு போயிடும். ஒன்பதாம் திருமுறை எத்தனை பேர் அருளியது? ஒன்பது ஆசிரியர்கள். ஒன்பதாம் திருமுறையில் என்னெல்லாம் இருக்கு? சில நேரம் புக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. திருவிசைப்பா திருப்பல்லாண்டு, அது ரெண்டுக்கும் என்ன விசேஷம்?
பஞ்சபூத பஞ்ச பஞ்சபுராணம் பாடும்போது அந்த பாட்டு
பஞ்சபுராணம் பாடும்போது
திருப்பல்லாண்டு.
அப்ப அஞ்சுல ரெண்டு பாட்டு எந்த திருமுறையில இருக்கு?
ஒன்பதாம்
அவ்வளவு விசேஷம் ஒன்பதாம் திருமுறை. என்ன அற்புதங்கள் நடந்திருக்கு ஒன்பதாம் திருமுறை ஆசிரியர்கள் நடத்தினதுல? ஒரு நிமிஷம், ஒன்பதாம் திருமுறை ஆசிரியர்கள் பேர் ஞாபகம் இருக்கா? திருமாளிகை தேவரை முதல்ல எடுத்துக்கிடுவோம். ஒளிவளர் விளக்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, அது தந்தவர். அவர் என்ன அற்புதம் பண்ணாரு? என்ன பண்ணாரு? அவருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, திருமாளிகை தேவருக்கு என்னையா பண்ணீங்க அனுப்புங்கன்னு சொல்லி கேளுங்க, சொல்லுங்க. எல்லாருமே சைவர்கள் தானா? வைணவர்களும் இருக்காங்களா ஒன்பதாம் திருமுறை அருள்னதுல? ரெண்டு பேர் வைஷ்ணவர், ரெண்டு பேரு வைஷ்ணவர். யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பேரு திருவாலி அமுதனார், ஒருத்தர் பேர் என்னது? இன்னொருத்தர் பேரு புருஷோத்தம நம்பி. புருஷோத்தமன் யாரை சொல்லுவாங்க? பெருமாளை. அதனால புருஷோத்தம நம்பிங்கிறது யாரை குறிக்குது? பெருமாளோட அடியவரை குறிக்குது. சரிதானே? அமுதனார், திருவாலி அமுதனார். தமிழ் வந்து எத்தனை வகைப்படும்?
மூன்று வகைப்படும்.
என்னதெல்லாம்?
இயல், இசை, நாடகம்.
இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகம்.
இயல், இசை, நாடகம்.
அப்ப திருவிசைப்பா என்ன தமிழ்? இசைத்தமிழ். பேர்ல இசை இருக்குல்ல. இவ்வளோ நேரம்லாம் யோசி, குயிஸ் ப்ரோக்ராம் மாதிரி இருக்கணும், டக்கு டக்குன்னு பதில் வரணும். இசை பேர்ல இசைப்பான் இருக்கா? அப்ப அது என்னது? இசைத்தமிழ். சரியா? சரி.
ஆ சொல்லுங்க, வேற என்ன பண்ணியிருக்காங்க அவங்களோட அவங்களோட சிறப்பெல்லாம் சொல்லுங்க எனக்கு.